அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபி அதிக வாக்குகளை பெறும் 5 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறது. 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட்டது. இதில் பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் மெகா கூட்டணிகளை உருவாக்கி இருந்தன. பாரதிய ஜனதா கட்சியில் பல நட்சத்திர வேட்பாளர்களை அறிவித்து இருந்தது. எனவே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களில் அதிமுகவை முந்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இதன் அடிப்படையில் 5 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி அதிக வாக்குகளை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. அந்த 5 தொகுதிகளிலும் நட்சத்திர வேட்பாளர்களையே பாரதிய ஜனதா கட்சியும் களம் இறக்கியுள்ளது. அந்த தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று இப்பொழுது காணலாம். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் சிட்டிங் எம்பி அவர்களும், அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்தன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவியும் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்ச்செல்வி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 20,07,816, பெண் வாக்காளர்கள் 10,13,772, ஆண் வாக்காளர்கள் 9,93,590, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 454. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், முதலியார்கள், நாடார்கள், இஸ்லாமியர்களே. இங்கு திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட ஜெயவர்தன் அவர்கள் கணிசமான வாக்குகளை பிரிப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழச்சி தங்கப்பாண்டியன் குறைந்த வாக்கு வித்தியாசத்திலேயே வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனும் அதிக வாக்குகளை பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. இதனால் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவர்களும், திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகநாதன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 20,83,034, பெண் வாக்காளர்கள் 10,52,602, ஆண் வாக்காளர்கள் 10,30,000, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 369. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக இஸ்லாமியர்கள், நாயுடுகள், அருந்ததியர்கள், முதலியார்கள், நாயர்கள், ஈழவா சமூகத்தினர், தியா சமூகத்தினர் வசிக்கிறார்கள். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் கோயம்புத்தூர் தொகுதி கொங்கு மண்டலத்தில் வருகிறது. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்படுகிறது. கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தனித்த செல்வாக்கு உள்ளது. சென்ற முறையே பாரதிய ஜனதா கட்சி இங்கு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தது. தனித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு 12% அதிகமான வாக்குகள் இத்தொகுதியில் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவதால் கணிசமான வாக்குகளை அவர் பெறுவார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவிற்கும் செல்வாக்குள்ள தொகுதி என்பதனால் அதிமுக வேட்பாளரும் கணிசமான வாக்குகளை பிரிப்பார். எனவே கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய திமுகவின் வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் அவர்கள் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இணை அமைச்சராக இருந்து வரக்கூடிய l.murugan அவர்களும், திமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் ஆ.ராசா அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,18,915, பெண் வாக்காளர்கள் 7,35,797, ஆண் வாக்காளர்கள் 6,83,021, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 97. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக அருந்ததியர்கள், ஒகாலிகா கவுடாக்கள், படுகர்கள், இஸ்லாமியர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள் வசிக்கிறார்கள். மலை மீது உள்ள நீலகிரி மாவட்டத்தின் உதகமண்டலம், குன்னூர், கூடலூர் தொகுதிகளில் திமுகவிற்கு அதிக செல்வாக்கு உள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிமுக, பாரதிய ஜனதா கட்சிக்கான செல்வாக்கு இங்கு உள்ளது. மலைக்கு கீழே உள்ள கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேட்டுப்பாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, ஈரோடு மாவட்டத்தின் பவானி போன்ற தொகுதிகளில் அதிமுகவிற்கு கணிசமான வாக்கு வங்கியும் செல்வாக்கு உள்ள தொகுதியாகவும் உள்ளது. எனவே இங்கு அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி என்ற இரு கட்சிகளுமே கணிசமான வாக்குகளை பிரிக்கின்றது. குறிப்பாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக வாக்குகளை இங்கு பெறும் என்று கூறப்படுகிறது. இதனால் நீலகிரி தொகுதியில் திமுகவின் வேட்பாளரான ஆ.ராசா அவர்களே வெற்றி பெறுவார்கள்.
திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருநெல்வேலி தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்து வரக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். congress கட்சியின் சார்பில் ராபர்ட் புரூஸ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ப. சத்யா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 16,42,305, பெண் வாக்காளர்கள் 8,39,863, ஆண் வாக்காளர்கள் 8,02,293, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 149. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என இரு பிரிவினர் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள், முக்குலத்தோர், பிள்ளைகள், இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் வகுப்பைச் சார்ந்தவர். ராபர்ட் புரூஸ் அவர்கள் நாடார் பிரிவைச் சேர்ந்தவர், கிறிஸ்துவர். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரையிலும் ராபர்ட் புரூஸ் அவர்களே வெற்றி பெறுவார். நயினார் நாகேந்திரன் அதிமுகவை விட அதிக வாக்குகளை இங்கு பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. எனவே இங்கு congress கட்சியே வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முன்னாள் இணை அமைச்சரான பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும், congress கட்சியின் சார்பில் விஜய்வசந்த் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு மொத்த வாக்காளர்கள் 15,47,378, பெண் வாக்காளர்கள் 7,74,619, ஆண் வாக்காளர்கள் 7,72,623, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 136. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என இரு பிரிவினர்கள் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக சைவ வேளாளர்கள் உள்ளார்கள். இவர்களிலும் கிறிஸ்துவர், இந்துக்கள் இரு பிரிவினர்கள் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து பரதவர்கள் எனப்படக்கூடிய மீனவர்கள், இவர்கள் கிறிஸ்துவர்கள். இவர்களை தொடர்ந்து இஸ்லாமியர்கள், பறையர்கள், விஸ்வகர்மாக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு congress கட்சியை வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக, திமுக இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கூட்டணி அமைத்த போதே பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி கன்னியாகுமரி தொகுதியில் congress கட்சியை வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரண்டாவது இடத்தை பெறுகிறார். அதிமுக இங்கு மூன்றாவது இடத்தையே பெறுகிறது. நன்றி.